Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த காதல் ஜோடி கோவிலில் திருமணம் செய்து கொண்ட நிலையில் பாதுகாப்பு கேட்டு செய்யாறு காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர். ஆனால் இளம் பெண்ணை காணவில்லை என்று பெற்றோர் புகார் அளித்ததாக கூறி அவர்களை காஞ்சிபுரத்துக்கு போலீசார் அழைத்துச் சென்றனர். காஞ்சிபுரத்தில் தங்கள் உயிருக்கு பாதுகாப்பில்லை என்பதால் அங்கு அழைத்துச் செல்ல வேண்டாம் என கூறி காதல் ஜோடி இருவரும் போலீசாரிடம் கதறி அழுதனர்.
என்ன விஷயங்க?
இல்ல இல்ல,
காஞ்சிபுரம் தாலுக்கால சேஃப்டி இல்லை சார்.
நாங்கள் ரெண்டு பேரும் காதல் திருமணம் பண்ணிக்கணும் சார். ரெண்டு பேர் வீட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
சரி.
அதுக்கு பாதுகாப்பு கோரி செய்யாறு தாலுக்கு ஸ்டேஷன் வந்தோம் சார்.
ம்.
காஞ்சிபுரம் தாலுக்கா
காஞ்சிபுரம் ஸ்டேஷன் கொண்டுன்னு போகிறாங்க சார் எங்களை.
உங்க பேர் என்னங்க?
வினிதா சார்.
என் பேர் தீனதயாளன் சார்.
எப்ப கல்யாணம் பண்ணீங்க?
நேற்று சார்.
உங்க குடும்பத்துல எதிர்ப்பு இருக்குங்களா?
ஆமாம் சார், ரெண்டு பேர் ஃபேமிலியில இருக்குங்க.
இங்க காவல் நிலையத்துக்கு தஞ்சம் வந்தீங்க.
ஆமாங்க சார்.
சரி, இப்ப என்ன சொல்றாங்க?
காஞ்சிபுரம் தாலுக்கால தான் சார்.
அங்கே கூட்டின்னு போகிறாங்க சார்.
ம்.
எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைங்க சார். காவல் சாருக்கு தான் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு பாதுகாப்பு.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.